எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு மரணம் என்றால் ஒவ்வொரு நொடியும் ஒரு மனிதன் மரணித்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இங்கு பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, மனிதர்களும் இல்லை. பிரச்சனை என்பது கூழாங்கல் போன்றது. கண்ணருகில் வைத்து பார்த்தால் பெரியதாகத்தான் தெரியும். அதை தூரமாக வைத்துப்பார், உன் வாழ்க்கை பெரியதாக தெரியும். கள்ளம் கபடமற்ற குழந்தையின் மனம் அன்பை மட்டுமே விரும்பும். அதிகாரத்தையும் அடக்குமுறையையும் கற்றுக் கொடுத்து அவர்களை ஆணவக்காரராக மாற்றிவிடாதீர்கள். ஆலயத்துக்கு செல்வதும் ஆண்டவனை தரிசிப்பதும் ஆன்மீகமல்ல. அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல், பிறரை ஏமாற்றி பிழைக்காமல், எல்லா உயிர்களிடமும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழும் வாழ்க்கைதான் உண்மையான ஆன்மீகம். உன் வாழ்க்கை பாதையை வேறு ஒருவர் வடிவமைத்தால் அதில் என்ன தனித்துவம், அதில் என்ன சுதந்திரம்? பிறரிடம் ஆலோசனை கேள், ஆனால் உனக்கான பாதையை நீ மட்டுமே உருவாக்கு. வகை வகையாய் உணவு செய்து வாழை இலையில் படையல் போட்டாலும் உபசரிப்பு சரியில்லை என்றால் ஒரு வாய் சோறு கூட தொண்டையின் உள் இறங்காது. எவ்வளவுதான் ஓடி ஓடி உதவி செய்தாலும் பெருந்தன்மை இல்லாத மனிதர்களுக்கு நம்மை பார்க்க முட்டாளாகத்தான் தெரியும். உதவி செய், ஆனால் அதன் உன்னதத்தை உணராதவர்களுக்கு உதவாதே. இக்கட்டான சூழ்நிலையை இறைவன் உருவாக்கி கொடுப்பதே நம்மை சுற்றி இருக்கும் சுயநலவாதிகளை தெரிந்து கொள்வதற்குத்தான். பிறப்பு முதல் இறப்பு வரை நம் வாழ்க்கையை தீர்மானிப்பது பணம்தான் என்றால் அதற்காக ஓடி ஓடி உழைப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் வாழ்க்கையை மறந்து ஓடாதே. ஓடி ஓடி உழைப்பதே வாழ்வதற்குத்தானே.